படைப்பாளிகள் உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆகும். உட்காரு உட்காரு. படைப்பாளிகள் இருவருக்கும் சிறப்பு செய்கின்ற நேரம் இது. தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய தலைவர் பொன்முடியார் ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மன்றத்தை நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமாக சுமைதாங்கியாக ஏற்றுக்கொண்டு உடல் நலிவு ஏற்பட்ட அந்த சூழ்நிலையில் கூட ஒரு திங்கள் கூட்டத்தில் கூட அவர் தவறவிட்டதே கிடையாது. அது நாங்கள் செய்த பேர். எனவே அந்த பெருந்தகை இன்னும் நூறாண்டு வாழ வேண்டும், இன்னும் நூறாண்டு வாழ வேண்டும், நோய் நொடியின்றி அவரை ஒற்ற வயது வரை அவர்களும் வாழ வேண்டும் என்று அவருடைய தம்பியாக இருந்த நான் வாழ்த்த வயதில்லை. சரி,
120 தமிழுக்காக.
தமிழுக்காக. சூலூருக்கு தென்மேற்கில் கண்ணம்பாளையம் என்னும் தொன்மை மிகு ஊர் இருக்கும். சூலூருக்கு தென்மேற்கில் கண்ணம்பாளையம் என்னும் தொன்மை மிகு ஊர் இருக்கும். தொழிலுக்கும் உழவுக்கும் வளம் சேர்க்கும் இவ்வூரில் தோன்றினேனே தோன்றினேனே பொன்முடியாரே, நீங்கள் எங்களை வழிநடத்துங்கள், இன்னும் எழுதுகள் என்று சொல்லி சங்ககால தமிழ்ச் சமுதாயம் அந்த நூலை மிக அருமையாக படைத்தமைக்காக தமிழ்நாடு இலக்கிய பேரவை பெருமை கொள்கின்றது. உங்களுடைய பணி மேலும் சிறக்க வேண்டும், மேலும் சிறக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அவையின் சார்பிலே உங்களை வாழ்த்துகின்றோம். வாழ்த்துவதோடு மட்டுமல்ல, வணங்குகின்றோம். இந்த பொன்னாடியை சாத்துகின்றேன். வாங்கண்ணா.
வந்துருங்க மைய போய் நீங்களே வந்துருங்க, இங்கேயே வந்துருங்கம்மா.
நீங்கள் அப்படியே
மேலே மேலே அடுத்து.
கொண்டரங்கி கோமான் ஐயா, அவர் பேரை நான் சொல்லலாம். ஆனால் ஐயா அவர் நான் சொன்னா நான் மூத்த ஐயா ஆயிடுவேன். நான் அவரை காட்டிலும் மூத்தவன். எனவே என்னுடைய இளவை அநேகம் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தமிழ் துறவி. அந்த தனி அறைக்குள்ளே சென்றால் முகச்சவரம் பண்ணிட்டு போனால் வெளியே வர்ற போது தாடி வந்துடுது. எனவே அந்த அளவு ஒரு தமிழ் துறவியாக இருந்து இந்த கொண்டரங்கி கோமான் நூலை படித்தமைக்காக இந்த மன்றம் அவர்களுக்கு பெருமைப்படுத்துகின்றது. அவர்களை பாராட்டும் முகமாக அண்ணியார் அவர்களை இந்த மனதார பாராட்டுகின்றேன். எந்த ஆணினுடைய வெற்றியாக இருந்தாலும் ஒரு பெண் துணை வேண்டும். அங்கே அப்படிதான் அங்கே நம்ம கணேச கோயில் படத்தில் அவரும் இளம் துறவி. அந்த அம்மா படுற பாடு இருக்குதுங்களே, எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கே போகிறதில்லை. அவர் இப்போ மூத்த தமிழறிஞர் கேளுங்க. எனவே இரண்டு துறவிகளை இந்த மன்றம் பெற்றிருப்பதை நாங்கள் பெருமை கொள்கின்றோம். எனவே இந்த கொண்டரங்கி கோமானுடைய கதாநாயகனாக விளங்குகின்ற ஐயா குழந்தைசாமி அவர்களுக்கு இந்த மன்றம் இந்த நூலை எழுதியமைக்காக மனதார பாராட்டுகின்றது. அவருடைய அன்பின் அடிப்படையில் இந்த பொன்னாடி அவருக்கு சாற்றுகின்றது.
வந்து இப்படி வந்து எடுத்து அண்ணா, இடம் மறைக்குது. எல்லாம் இப்படியே பாருங்க.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.